வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான கதையை பத்தி பார்க்க போறோம். வெறும் மணல் காடா இருந்த ஒரு இடம் எப்படிங்க விண்வெளி வரைக்கும் போச்சு? ஆமாங்க, வெறும் ஐம்பது வருஷத்துல ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது U A E, எப்படி ஒரு உலக சக்தியா மாறுச்சு? வாங்க, இந்த நம்ப முடியாத பயணத்தை நாம சேர்ந்து பார்க்கலாம். இந்த மாற்றத்தோட அளவை புரிஞ்சுக்க இத பாருங்க. ஒரு பக்கம் கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் பாலைவனம். ஆனா இன்னைக்கு அதே இடம் புதுமைக்கும் ஆடம்பரத்துக்கும் ஒரு உலகளாவிய அடையாளமா மின்னுது. எப்படி எப்படி இது சாத்தியமாச்சு?
எல்லா பெரிய கதைக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் யுஏஇயோட கதையும். இது ஒற்றுமையில பிறந்த ஒரு கதை. அப்போ தனித்தனியா இருந்த பல அமீரகங்கள் தங்களுக்குள்ள இருந்த வேறுபாட்டை எல்லாம் மறந்துட்டு நாம ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய தேசத்தை உருவாக்கணும்னு கனவு கண்டாங்க. அந்த ஒரு கனவுல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு. இந்த வருஷம் ஒரு சாதாரண வருஷம் இல்ல, இது ஒரு சரித்திர திருப்புமுனை. அன்னைக்கு தான் ஐக்கிய அரபு அமீரகம்னு ஒரு புதிய தேசம் பிறந்துச்சு. இது சும்மா ஒரு அரசியல் ஒப்பந்தம் மட்டும் கிடையாதுங்க, ஒரு முழு பிராந்தியத்தோட தலையெழுத்தையே மாத்தி எழுதுன ஒரு நாள் அது.
அபுதாபி, துபாய், ஷார்ஜா இப்படி இங்க இருக்கிற ஏழு அமீரகங்களும் ஒரு காலத்துல தனித்தனி ராஜ்யங்கள் மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொன்னுக்கும் அதுக்குன்னு ஒரு கலாச்சாரம், ஒரு வரலாறு இருந்துச்சு. ஆனா எல்லாருக்கும் ஒரு பொதுவான எதிர்காலம் வேணும்னு முடிவு பண்ணி ஒற்றுமைங்கிற ஒரே கொடைக்கு கீழே ஒன்னு சேர்ந்தாங்க.
இந்த ஏழுல ரெண்டு அமீரகங்கள் ரொம்பவே முக்கியமானது. ஒன்னு அபுதாபி, இதுதான் நாட்டோட தலைநகரம், அரசியல் மையம் எல்லாமே. இன்னொன்னு துபாய், இது வர்த்தகம், சுற்றுலா, புதுமைகள்னு கனவுகளோட மையமா இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்துதான் நாட்டோட வளர்ச்சிய வேகமா முன்னுக்கு கொண்டு போகுது.
சரி, இவ்ளோ பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி கண்டிப்பா ஒருத்தர் இருந்தாகணும் இல்லையா? அவர்தான் தேசத்தோட தந்தைன்னு அன்பா அழைக்கப்படுற ஷேக் சயீத். அவரோட வழிகாட்டுதலால தான் அந்த சாதாரண பாலைவன மணல் கூட ஒரு வெற்றி கதையா மாறுச்சுன்னு சொல்லலாம். ஓகே, ஒற்றுமைங்கிற அஸ்திவாரத்தை ரொம்ப வலுவா போட்டாச்சு. அதுக்கு மேல சாத்தியமே இல்லைன்னு நினைச்ச விஷயங்களை எல்லாம் கட்டி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. யுஏஇயோட கனவுகள் எப்படி பெரிய பெரிய கட்டடங்களா, உலக அதிசயங்களா உருவாச்சுன்னு பார்க்கலாமா?
புர்ஜ் கலிஃபா, உலகத்தோடையே உயரமான கட்டிடம். இது வெறும் சீமெண்ட் கம்பி கலந்த ஒரு பில்டிங் மட்டும் இல்லைங்க, மனுஷனோட லட்சியம், நினைச்சா வானத்தையே தொட முடியும்னு சொல்ற ஒரு சின்னம். யுஏஇயோட தைரியத்தை உலகத்துக்கே உரக்க சொல்லுது இது.
அடுத்து பாம் ஜுமேரா. சும்மா யோசிச்சு பாருங்க, கடலுக்கு நடுவுல மனுஷங்களே உருவாக்குன ஒரு பனைமரம் வடிவ தீவு. இன்ஜினியரிங்கோட உச்சம்னு தான் இதை சொல்லணும். இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு உலகம் சொன்னப்போ அதை செஞ்சு காட்டுனதுக்கு இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஆனா இந்த வளர்ச்சிங்கிறது வெறும் உயரமான கட்டிடங்களோட நின்னு போகல. இங்க பாருங்க, ஷேக் சையத் கிராண்ட் மஸ்ஜித், லூவ் அபுதாபி மியூசியம், இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க கலாச்சாரத்துக்கும் கலைக்கும் எவ்ளோ பெரிய மரியாதை கொடுக்கறாங்கன்னு காட்டுது.
சரி, இவ்ளோ பிரம்மாண்டமா கட்டிடம்லாம் கட்டியாச்சு. ஆனா இதுக்கெல்லாம் உயிர் கொடுக்கறது யாரு? உள்ள வாழ்ற மக்கள் தானே. யுஏஇயோட உண்மையான பவரே அங்க இருக்கிற பலதரப்பட்ட மக்கள் தான். இங்க தான் ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, இங்க இருநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு மக்கள் ஒன்னா வாழ்றாங்க. இதுக்கு பேர் தான் உண்மையான குளோபல் வில்லேஜ். அப்போ இத்தனை நாட்டு மக்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க? நாட்டோட ஆட்சி மொழி அரபிக் தான். ஆனா இத்தனை பேரையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பொது மொழியா இங்கிலீஷ் இருக்கு. அதனால கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியா இருக்கு.
இத்தனை விதமான மக்கள் ஒன்னா வாழ்ந்தாலும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, U A E உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான நாடுகள்ல ஒண்ணு. இதுதான் உலகத்துல இருந்து பலரையும் இங்க வர வைக்கிற முக்கியமான காரணமும் கூட.
சரி, உலகத்தோட உச்சத்துக்கே போயாச்சு. இதுக்கு மேல ஒரு நாடு எங்க தான் போகும்? யுஏஇயோட லட்சியம் பூமிய தாண்டியும் போகுதுங்க. ஆமா, நீங்களே யோசிச்சு பாருங்களேன். உலகத்திலேயே உயரமான கட்டிடம் கட்டியாச்சு, கடல்லையே தீவை உருவாக்கியாச்சு. எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த டார்கெட் என்னவா இருக்க முடியும்? பதில் இந்த பூமியில இல்ல. ஆமாங்க, செவ்வாய் கிரகத்துக்கு. இதுதான் யுஏஇயோட அடுத்த மெகா கனவு.
இது சும்மா கனவு மட்டும் இல்லைங்க, அதையும் செஞ்சு காட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல யுஏஇயோட ஹோப் விண்கலம் வெற்றிகரமா செவ்வாய் கிரகத்தை போய் சேர்ந்துச்சு. இது எதை காட்டுதுன்னா, அவங்க கனவுகளுக்கு வானம் கூட எல்லை கிடையாதுங்கிறது தான்.
அப்போ யுஏஇங்கிறது வெறும் கடந்த கால வெற்றிகளை பத்தி பேசுற ஒரு நாடு இல்ல. இது எதிர்காலம் இன்னைக்கே ஆரம்பிக்கிற ஒரு இடம். இந்த முழு கதையும் நமக்கு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, சரியான பார்வை, விடாமுயற்சி, அப்புறம் ஒற்றுமை. இந்த மூணும் இருந்தா ஒரு சாதாரண பாலைவனம் கூட நட்சத்திரங்களை நோக்கி பயணிக்க முடியும்.